உள்ளங்கை ரேகைகள் மாறுமா?
அன்பர்களே, பல கைரேகை நிபுணர்கள் நிபுணர்களுடைய கேள்வி என்னவென்றால், கைரேகைகள் மாறுமா? நிச்சயமாக மாறும். எப்படி, எவ்வாறு என்றால், நீங்கள் பதினாறு வயதில் எடுக்கும் கைகளின் ரேகைகள் அறுபத்தி ஓரு வயதில் காணப்படுவதில்லை. பொதுவாக நம்மளுடைய மிடில் ஏஜ் கிரைசிஸ் என்பார்கள். அதாவது பதினெட்டு வயதிலிருந்து முப்பத்தாறு வயது தான் எப்படிப்பட்ட மனைவி வருவார், எப்படிப்பட்ட கல்வி, எந்த துறையில் நாம் வேலைக்கு போகலாம், இதையெல்லாம் உங்கள் கைரேகையில் தான் கணிசமாக ஆதாரத்தோடு கண்டுபிடிக்கலாம். பொதுவாக ரேகைகள் அடிக்கடி மாறுவதில்லை. அதாவது அதிலும் நம்மளுடைய ஜாதகத்தில் இருப்பது போல் நம் பிறந்த பிறகு லக்னத்துக்கு பன்னிரண்டு இடங்களில் எந்தெந்த ராசியில் யார் இருக்கிறார்கள் என்பதை பொறுத்து தான் நம்ம ஜாதக அமைப்பு போல் கை அமைப்பும் மாறும். அதாவது சுக்கிரன் வலுவான இடத்தில் இருந்து கொண்டால் உங்களுடைய சுக்கிரமேடு வலுவாக இருக்கும். அதே போல் பத்தாம் இடத்தில் நல்ல கிரகநாதர்கள் இருந்தால் உங்களுக்கு வேலைவாய்ப்பு, வேலைவாய்ப்பு என்றால் நல்ல விதி ரேகை காணப்படும். ஆகவே சின்ன சின்ன ரேகைகள் மாறாவிட்டால் கூட வயோதிகம் வர வர நம்மளுடைய வாழ்க்கையின் சூழலுக்கு ஏற்ப ரேகைகள் மாறுபடும். திருமண ரேகை, புத்தி ரேகை, இருதய ரேகை, இவ்வாறு ஏழு மூல ரேகைகளும் ஏழு உப ரேகைகள் உண்டு. மொத்தம் பதினாலு ரேகைகள் உண்டு. அதில் சிலவற்றை மாறிக்கொண்டேதான் இருக்கும். நீங்கள் அதை உணர வேண்டுமென்றால் ஒவ்வொரு ஒரு ஆறு ஏழு நாள் ஏழு வருடத்துக்கு இருக்க புகைப்படமோ அல்லது கைப்பதிவு எடுத்தால் கூட தெரிந்து கொள்ளலாம். பொதுவாக ஏழு ஏழு எதா ஏழாம் நம்பர் ஏழு நாள்கள் பிறந்த பிறகுதான் ஒரு குழந்தையுடைய தொப்புள் கொடி வந்துவிடும். பதினாலு வயதில் தான் அவங்களுக்கு மாற்றங்களால் ஏற்படும். இருபத்தோரு வயதில் இருபத்தி எட்டு வயசு எப்படி ஏழு ஏழு வருஷத்துக்கு தான் மாறிட்டு இருப்பது போல் கைரேகைகளும் மாறும். அதை நீங்கள் மனப்பூர்வம் உங்கள் உள்ளங்கையை பாருங்கள், அதிலிருந்தே தெரிந்து கொள்ளலாம். இவருடைய கையை பாருங்கள். இவர் உலகத்தில் புகழ்பெற்ற நடிகர்களாக வாழ்ந்தவர்கள். இவருடைய கையை பார்த்தால் இவர்களுடைய சுக்கிரமேடு, சந்திரமேடு, மூல ரேகைகள் எல்லாம் வெகு பிரமாதமாக இருப்பதை பார்க்கலாம். இதை வைத்து நாம் உலக அளவில் புகழ் பெறுவோமா என்பதை இதன் மூலம்தான் கண்டுபிடிக்க இயலும். பிரபல நடிகர் டைரக்டர் கூட டெரிக் ஜான்சன் என்று பேர். அவருடைய உள்ளங்கையை பாருங்கள்.
பிரமாதமாக இருப்பது போல் உங்களுடைய கைரேகை அமைப்பு சீராக அமைந்து கொண்டால் நம்மளுடைய எதிர்காலமும் நல்லா இருக்கும். கைரேகை மாற்றங்களையும் கண்டுபிடிக்கலாம். பிரபல நடிகர்கள் பிரபலமாக வேண்டுமென்றால் சூரிய ரேகை, சந்திரமேடு, சுக்கிரமேடு இது சார்ந்த பல உண்மைகளை நாம் அறிந்திருக்க வேண்டும். அன்பர்களே, இதுவும் உலக புகழ்பெற்ற ஒரு அம்மையாரின் புகைப்படம் தான். நல்ல சிறந்த நடிகை. ஆனால் அவருடைய உள்ளங்கையை பாருங்கள். அற்புதமான கோடுகள் மேடுகள் இருப்பதனால் அவர்கள் உலகளவிய புகழ்வதற்கு காரணம் என்னவென்றால் இந்த மேடுகள் விரல்கள் சீராக இருந்தால்தான் உயர்தர உயர்ந்த நிலைமைக்கு அடைய முடியும். உள்ளங்கை எதுவென்றால் பிரபல ஓவியர், மாடர்ன் ஆர்டிஸ்ட் பிக்காசோ அவர்களுடைய புகைப்படம் தான். அமெரிக்காவில் பிறந்தவர் தான். இவருடைய பிறந்த செய்தியில் அவருடைய கையமைப்பில் திடமான விதிரேகை இருப்பதை பார்க்கலாம். அவருடைய கைகளின் மவுண்டுகள், அதாவது மேடுகள் உச்சம் பெற்றிருப்பதையும் நாம் பார்க்கலாம். அன்பர்களே, நம்முடைய தலையில் காணப்படும் மூளை பலத்திற்கு ஏற்ப பல கோடுகளும் பல நரம்புகளும் நம்முடைய கையோடு இணைப்பதால் அது சார்ந்துதான் அதற்கு நடத்துவதற்கு ஏற்ப நம்ம நம்முடைய கைகளில் மாறுதல் ஏற்படும். அதாவது நம்முடைய ஜாதகத்தில் சுக்கிரன் வலுவாக சொந்த வீட்டில், அதாவது துலாத்தில் அல்லது ரிஷபத்தில் இருந்து கொண்டால் சுக்கிரனுடைய அருள் கிடைக்க போகிறோம். ஆகவே இந்த சுக்கிரனின் அருளால் நம்முடைய மாற்றங்கள் ஏற்படும்.